ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க துர்கா காந்தி, ஷோபிகா, ரித்திகா. எதுக்காக மெதுவாக பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா சரி பாட்டி டக்குன்னு பொட்டு வைங்க, டாடி வர சொன்னாங்க. எங்கள் அப்பா, சுருதி, சித்தி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. அவங்கள போய் நம்ம பிக்கப் பண்ணுறது தான் போகிறோம். ஷோபிகா, ரித்திகாவுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. ஒரு சர்ப்ரைஸாக அவங்கள கூப்பிட்டு போய் காமிக்க போகிறோம். அதான் இந்த vlogல பார்க்க போகிறோம். போகலாம். பொட்டுவே டியூஷன் போகலாம், டைம் ஆச்சு. நீங்கள் நேரமாக டியூஷன் இருக்கான், 6 o'clock ஆமா. பொட்டு வை, பொட்டு வை, ஃபாஸ்ட்டாக வை, சீக்கிரம் தலை சொல்கிற நேரம் சுடி ஓடி ஓடி. ரித்திகா என்ன பண்ணுற? ஆ சரி சரி, எந்திரி எந்திரி எந்திரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் என்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு. இவ்வளோ யார் சாப்பிட்றது? இங்கே பாருங்க முட்டை, என்ன முட்டை கரு தனியாக வந்துருச்சு. இந்தா இப்படி இருக்கும். ஒன்றாச்சும் முழுசாக அதான் இங்கே இருக்கு பாருங்க, தெரியுதா? அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வர சொல்லியிருக்காரு. நாங்கள் அப்படியே கிளம்புறோம். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு
இப்போ சாப்பிடலையா?
போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். கொத்தமல்லி இலைகளை தூணா
வேலை முடிஞ்சுச்சு.
வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் சாப்பாடு மட்டும்தான் வைக்கணும். அது கொஞ்சம் நாங்கள் வெளியில் போகிறோம், போயிட்டு வந்துட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருக்கேன். உங்களை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரே பிளாட்ஃபாரத்தில் ரவுண்ட் அடிச்சது நம்மளா தான் இருக்கும். நான் அங்கிருந்து இங்கே வந்தேன், திரும்ப நீங்கள் இங்கிருந்து அந்த பக்கம் போயிருக்கீங்க.
அது என்ன எங்க ரூம் பிடிச்சாலும் ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் மேல பிடிக்க மாட்டீங்களா?
அப்புறம் 2 பெட்ரூம் வேணும்ல.
ஆ? எங்க பிடிச்சாலும் ஒரு 3 பெட்ரூம் பிடிக்கணும் தானே.
பா, 3 பெட்ரூம் வீடு வேணுமா?
ஆ.
அது சொந்த வீடு தான்.
ஆ.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரையும் கூட்டிட்டு வந்தாச்சு. எல்லாரையும் கூப்பிட்டு வந்தாச்சு. சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு கடைசி இவங்களை நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே சர்ப்ரைஸாக எங்களுக்கு மறந்துருச்சு. நாங்கள் அந்த இடத்துல தான் இருந்தோம். எங்கள் அப்பா அதுக்கு ஆப்போசிட்ல இருந்திருக்காரு. அவர் ரிட்டர்ன் வர சொல்லிட்டு நாங்கள் அந்த பக்கம் போனோம், எங்கள் அப்பா அந்த பக்கம் போனாரு. கடைசி எங்க எங்கேயோ போய் ஒரு பக்கமாக மீட் பண்ணிட்டோம். துபாய் முட்டாயா?
யா.
பாரி முட்டாய் வந்திருக்கு.
ஏய், துபாய் மிட்டாய்.
ஏய், இது என்ன அது கல்லு மாதிரி இருக்க முட்டாயின்ட்டு?
கல்லு மாதிரி இருக்கு.
அது வந்து அங்க அந்த கண்ட் அது கேட்பீஸ் மாதிரி.
அது முட்டாயா?
ஆமா, மிட்டாய்.
இந்த கல்லெல்லாம் முட்டாயா?
ஆமாப்பா.
நான் மீன் தொட்டி கல்லுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா.
ஃபேன் ஆஃப் பண்ண நிமிஷம்.
நான் கூட மீன் கட்டி கல்லுன்னு நினைச்சேன்.
இந்த
ஆமா பாப்பா, இங்க
இவ்வளோ சாக்லேட்.
இங்க ஒரு வழியா எங்க வீட்லயும் ஃபாரின் சாக்லேட். இத்தனை நாள் நாங்க எல்லார் பக்கம் ஃபாரின் போனாங்க, ஃபாரின் மிட்டாய் ஃபாரின் மிட்டாய்ம்பாங்க. அந்த மிட்டாய் என் கையில வந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா முட்டாயாம்.
கல்லு கிடையாது அது.
மிட்டாய் தான்ப்பா.
ஆமா சாமி, மிட்டாய் தான் சாமி.
ம்.
இது நான் வந்து நல்லா இருக்கு இது.
அது கேட்பரிஸ் சாக்லேட்டு. அவங்களாம் அவங்க கொடுக்கா சாமி.
இது பார்க்க கிட்கேட் அந்த டேஸ்ட்லயே இருக்கு.
ஆ, என்ன ஃபாரின் மிட்டாயின்ட்டு கிட்கேட் மிட்டாய் வச்சிருக்காங்க.
அதான் கிட்கேட்.
அங்க விற்கிறதாங்க வாங்கிட்டு வர முடியும்.
ஆ
பார்த்தா தெரியாது அந்த கண்ட்ரிலேருந்து
ஏ தம்பி கொடுங்க,
இந்தம்மா
வந்திருக்கிறது.
அது கொடுங்க, அவனுக்கு கொடுங்க.
கல்லு. ஆ சொல்லு, கல்லு கடி கடி.
எனக்கு சுடு தண்ணி வேணும், எனக்கு பச தண்ணி வேணும்.
ஆ பாப்பா இது போட்டு கையில.
தேங்காய் மேலே தூரி உள்ளார இருந்து சோக்கப்பார் இருக்கும்.
ஆ ஓ, இதெல்லாம் இது
அது வந்து சோக்காப்பாரு, அது என்ன என்ன முந்திரி கிந்திரி அது என்ன போட்டிருப்பாங்க அதில்.
இது பிஸ்தாவா?
அது பிஸ்தா.
துபாய் பிஸ்தா.
ஆமாம்,
மிட்டாய் வேணுமா? இந்த மிட்டாய் எடுத்துக்கலாமா? தேங்காய் மிட்டாயே. இங்க பாருங்க, ஏங்க தேங்காய் மிட்டாய் எடுத்துக்கலாமாங்கிற.
கையில் சைடில் கண்ணு அது எடுக்கண்ணே, அது நல்லா சூப்பராக இருக்கும்.
எதுப்பா இதா?
அந்த வெள்ளைக்கா வெள்ளையா இருக்குது அது எடு.
இரு, இது எடுக்கலாம்.
அது டேய்
இந்த இதுவும் மிட்டாய் தான். அச்சச்சோ. இருங்க, vlog எடுங்க, vlog.
அது அது நல்லா இருக்கும் கண்ணு, சூப்பராக இருக்கும் கண்ணு. அது
அப்பலாமா? இரு ரித்திகா, இரு இரு ரித்திகா, அவன்கிட்ட காமிக்காத அதுல. ஏய் தன்வன்,
சூப்பராக இருக்குது அது சாப்பிட்றதுக்கு.
நான் கடி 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 கடி.
அவன்கிட்ட கொடுத்துற நீ அவன் சாப்பிடு.
சோபி ரித்திகா, இது மாதிரி சோபி ரித்திகா, கிண்டர் ஜாய் மாதிரி நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குது.
இவ தான் என்னோட ஃப்ரெண்டு. உங்களுக்கே தெரியும். ஃப்ரெண்டு இல்லை, சித்தி. உங்களுக்கே தெரியும். இருங்க, மாமாவை காமிக்கிறேன். இவன் தான் என்னோட மாமா, குட்டி மாமா. நான் எவ்வளோ ஹைட்டாக இருக்கேன், இவன் எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறான்னு பாருங்க. இவன் தான் என்னோட மாமா. ஹாய் சொல்கிறா. ஹாய்.
ரிஸ் வந்து பாருங்க, எழுதுறது கூட ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
நாமக்கல் எல்லாம் கத்த முடியாத இங்க ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கிறேன்.
ஆ?
இனிமேல் ஊருக்கு போறவங்க நீங்களே கத்துங்க கொஞ்ச நேரம்.
என்ன பண்ற?
பெண்ணை பிடிச்சி புடுக்குறான், எழுத விடாம பெண்ணை பிடிச்சி பிடிச்சி புடுக்குறான்.
ஆ? அவனை எழுது வேணா வான்னு கூப்பிடுறான்.
சோபி தான் தரிசனம் வர மாட்டேங்கிற வணக்கம்னு சொல்றல, இப்ப வந்துட்டா பாரு.
இருங்க, இலை பூச்சி
எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு மெயினான கேரக்டர் விட்டுறாங்க. அதுல ரித்திகா மாட்டிக்கிச்சு. ஏன் ரித்திகா அப்படி இருக்கும் வாய்? ஆ? எங்க அப்பா சாப்பாடு விட்டு முடிக்கிற வரைக்கும் கார் அடிக்குது, தண்ணி வேணும், வேணாம் அப்படின்னு அந்த வார்த்தையும் வராது தானே? ஆ? வாய் ஆ சொல்லிக்கிட்டே இருக்கணும், உள்ள முழுங்கிக்கிட்டே இருக்கணும் தட்டில் சோறு முடிகிற வரைக்கும். ஆ
மஞ்சக்கருவு நான் உனக்கு ஊட்டவே இல்லை, சரியா?
என்ன ரித்திக் சோபி பண்ற? தாத்தா சோறு விட்டுட்டு வரான்.
இந்தா வெள்ளைக்காரன்
ஆ பா.
வந்துடுறேன் வந்துடுறேன். அடுத்த ரவுண்ட் அங்கதான்.
ஆ 4 நாள் உடம்பு ஏற்றி விட்டு போங்க. இங்க ஒருத்தன் வந்து விளக்கு மாத்தெல்லாம் பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆ அப்பா அம்மாட்ட
ஏன் சித்தி கொஞ்ச நேரத்துக்கு விளக்கு கூட பிச்சிருவான்னு நினைக்கிறேன் சித்தி.
ஆ
என்னடி தங்க பண்ற, விளக்கு கூட ஒண்ணு விடாம பிச்சுக்கிட்டு.
ம்
ஏன் என்னடா தம் கட்டுறா?
பிள்ளைங்க மஞ்சள் தடவை திங்க மாட்டேங்கிறாங்க.
வா, நான் கழுவி விடுறவா. ஒரு வாரம்லாம் உங்களால கேமரால வராம இருக்க முடியாது. எவ்வளவு நேரம் முகத்தை அப்படியே திருப்பிட்டு இருப்பீங்க. கேமரா இப்படி காமிச்சா இவன் வந்து
கரெக்டா இருக்குன்னு பாக்குறேன்.
என்ன பண்ணிட்டான்?
கிரைண்டர் கரெக்டா இருக்காங்க.
ஆ கேட்டா ஜூஸ் வேணுங்கிறான். வேற என்ன வேணும்?
ஜூஸ் வேற என்ன?
இல்ல இல்ல,
ஆ
ம், பையில ஜூஸ் இருக்கான்.
பையன் தூசிட்டு.
கையில் ஜூஸ் இருக்கா?
ஆ,
சரி சரி. அப்புறம்
அப்புறம் பிஸ்கட் இருக்கு.
தன்வந்திக்கு பிடிச்சிக்கோ, பக்கத்தில் உட்கார வச்சுக்கோ.
சரி வா. ம்,
அவன் எங்கள் அப்பாவுக்கு பயந்துக்கிறாங்க.
அஞ்சு
அஞ்சா?
அவனுக்கு 5 ஜூஸ் வேணுமா?
சரி வா வா.
பெரியப்பாட்டு போ, அப்பாட்டு போ. தன்வந்த் அப்பாட்டு வா. தன்வந்த் வளர வளர பக்கத்துல வர மாட்டேங்கிறான். சுருதி, நீ என்ன போர்ட்டிகோல குடியிருக்கலான்னு முடிவு பண்ணிட்டே என்ன?
ஆ ஆ,
உனக்கு என்ன வேணும் தன்வந்த்?
உனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்ன வேணும்? பெரியப்பாட்டு சொல்லு.
அஞ்சு
5 என்னது?
ஊசி அஞ்சு அஞ்சு அஞ்சு.
ஊச்சி. 5 ஊச்சா? விடிய விடிய தூங்காம ஊர்ல இருக்கிற எல்லாரும் தூங்க வச்சுட்டு இவன் வந்து நாங்கெல்லாம் படுத்துக்கிட்டு இவன் மட்டும் சுத்திட்டு இருக்கான். ஆ, எப்படி பாக்குறான் பாரு. வா வாடிங்க. நான் அங்க ஒருத்தன் இப்பதான் பச்சை பட்டாணி சாப்பிட்டுட்டு இருக்கான்.
வரேன் வரேன்.
இவனுங்கெல்லாம் தூங்க வச்சு சுருதி அப்படியே படுத்துருச்சு. வந்துட்டானா? அவ்வளோதான். இப்போ எங்க போறான்? பொருள் உருட்டுறதுக்கு போறான். ஓ, ஏற்கனவே இந்த இதெல்லாம் பிரிச்சுட்டானா? பெரியம்மா கொஞ்ச நேரம் இல்லைன்னா வீட்டு ரெண்டாக்கிடுவீங்களாட்டுக்குதே. உன்னை என்ன பண்ணலாம் ரிஸ்வந்த்? என்ன ரிஸ்வந்த், உனக்கு குழந்தைய வச்சிருக்க முடியல. அங்க பாருங்க கோவம் வருது.
சரி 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 சரி.
அவ்வளவுதான். ஏங்க அவன் என்ன பண்றான் தெரியுமா? அவன் பாட்டுக்கு சுத்திட்டு இருந்துட்டு டயர்டாயி தூங்கிடுறான்.
விட்டா சுற்றிட்டே இருக்கான்.
ஆனா இவனை பார்த்துட்டே இருக்கணும், ஏதோ எடுத்து வாயில போட்டுருவான். சுருதி தலையெழுத்து விடிய விடிய தூங்குறான்.
வாய் மட்டும் இங்க பாரு, மேலே ஏறு, மேலே ஏறிட்டு கை தட்டிட்டு இருக்கான்.
அங்க அங்க பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ, கை வச்சுக்கோ. இங்க பாருதா, இந்த இடத்த இப்பதான் நான் க்ளீன் பண்ண அதை இழுத்து போட்டுட்டு இருக்கான். நம்ம ரிஸ்வந்த் குட்டியை பாருங்க எந்த அளவுக்கு வளர்ந்துட்டான்ட்டு. ஆ, இப்படி அடங்கா பண்றே. இந்தாடா தம்பி, என்ன தம்பி நினைச்சிக்கிட்டு இருக்கு? எல்லாத்தையும் இழுத்து போட்டான். நான் அங்க இருக்கிற இது அவனுக்கே சிரிப்பு வந்துருச்சுப்பா.
ஏன்டா குண்டா விட்டுறவன
இது யாரு தெரியுமாவா? இப்ப பாருங்க, இது யாருன்னு கேட்டாரு. தம்பி இது யாரு இந்த போட்டோல இருக்கிறது? அது யாரு?
சொல்லிடு. யாரு
சொல்லு சொல்லு, யாரு?
அக்கா, இது மாமா.
டே வீடியோ பார்த்து சொல்லிட்டாங்க. இவ்வளவு நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தான்?
அது? யார் துர்கா இல்ல அது? அது யாரு?
அதான்
ஆ
அது அக்கா, அது
தம்பி
மாமா மாமா.
அப்பா,
தம்பி செம்மையா பொழைச்சிக்குவோ தம்பி.
என்ன பண்றது, எல்லாம் உங்க ரத்தத்துல ஓடுது பாருங்க.
மாத்தி சொல்றா. இவ்வளவு நேரம் என்னங்க சொன்னா போட்டோ பார்த்துட்டு?
துர்கா துர்கா துர்கா.
இது துர்கா, அது மாமா, இது துர்கா மாமானா. இப்ப வீடியோ எடுக்க ஆரம்பிச்சதா சுருதி உனக்கு பாத்தியா சுருதி? இது துர்கா தானே?
என்ன பண்றது?
இது யாரு?
இது யார் தம்பி?
இது அக்கா,
ஆ ஆ
நான். சேர்றா சரி சேர்றா தம்பி, இது போதும் தம்பி நமக்கு.
மாமா. ஏன்னா நீங்க தான் அப்புறம் மூணு பேர்.
எப்படி மாட்டிட்டா பாரு தப்பா சொல்றான், வீடியோ எடுக்கிறாங்க, நம்ம தப்பா சொல்லக்கூடாதுன்ட்டு.
இல்ல நீங்க
சத்தியமா ஃப்ரெண்ட்ஸ், இவன் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ நேரம் இந்த போட்டோவையும் அந்த போட்டோவையும் பார்த்துட்டு என்னை வந்து துர்கா, இவரை வந்து மாமா, இதையும் அப்படிதான் மாமா துர்கான்ட்டு இருந்தான். இப்ப நான் வீடியோ எடுக்கிறது இது துர்கா சொல்லு, துர்கான்னு சொல்லு.
துர்கா.
அது யாரு?
துர்கா.
அது
இது மாமா.
ஏன் மாமாவுக்கு பேர் வச்சு சொல்லு.
வேண்டாம், மாமா மாமா மாமா.
அது யாரு? அது யாரு?
இது துர்கா, இது மாமா.
இவ்வளவு நேரம் இதுதான் சொன்னான். ஒரு வழியா அவன் வாயில நானே வர வச்சிட்டேன். எப்படி மாத்துறான்?
ஏன் நீங்க மூணு பேர் கிரிமினல், அப்புறம் கிரிமினல்.
அதானே.
நீங்க எல்லாம் கிரிமினல், அப்புறம் உங்க தம்பி எப்படி இருப்பான்? கிரிமினலா தான் இருப்பான்.
எத்தனை மணிக்கு தூங்குவ?
விஸ்வந்த் கை தட்டு.
கிளாப் பண்ணு, கிளாப் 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 பண்ணு. இவன் கிளாப் பண்ண பண்றான். கிளாப் கிளாப் கிளாப்.
இப்போ நின்றுட்டு பண்ணானுங்க. இப்போ முடிச்சுட்டு மேலே நின்றுட்டு அப்புறம் கையை விட்டுட்டு அவன் பாட்டுக்கு தக்கு.
எப்ப பண்ணா? உனக்கு நிக்கவே தெரியாது, நீ நின்னுட்டு கிளாப் பண்றியா? கிளாப் பண்ணு, கிளாப் கிளாப் கிளாப்.
ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்துருக்கா.
வச்சு தொட்டாலு வாங்க பாரு. கிளாப் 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 பண்ணு, கிளாப் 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 பண்றி. என்னவா விஸ்வந்த் எங்க காணோம்? விஸ்வந்த் எங்க காணோம்? பெரியமா கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா இருங்க பெரியமா, நான் வீட்டை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேங்கிறியா? அதான் பேச மாட்டேங்கிறேன். எப்படி பார்த்துட்டு இருக்கான் பாருங்க.
ம்.
வீடு வீடு இப்ப குழந்தைங்க இருக்கிற வீடு தூங்க மாட்டாங்கிறது உண்மைதான் போல.
ஆமாம்,
ஆமா,
நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு தான் இருக்கும்.
எங்க அப்பாலாம் பாரு பச்சை பட்டாணி போட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காரு.
மாத்திரத்துல இருக்கும் பச்சை பட்டாணியா?
இவன் பாருங்க, தாய் மாமனை பாருங்க. அம்மா அடிச்சிருச்சா? அவன் ஏன் சோஃபால சாஞ்சிட்டே வச்சிருக்கான்? நிக்கிறான், ஆனா சோஃபால சாஞ்சிட்டு தான் நிக்கிறான். டப்பு டப்புன்னு எந்திரிக்கிறான் பாருங்க.
பேலன்ஸ் பேலன்ஸ்
ஆமாம்.
அதான் எந்திரிக்கிறான், ஆனா சோஃபால சாஞ்சிட்டு தான் எந்திரிக்கிறான்.
பேலன்ஸ் வேணுமில்ல.
ரிஸ்வன் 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 கிளாப் பண்றான். ஓ, பாட்டு பாடிட்டே கிளாப் பண்றான்னு நினைக்கிறேன்.
நல்ல வேலை சாப்பிட்ற.
எங்க?